என் பெயர் ஏ அபூர்வா. நான் பாரதியார் பாட்டு வெற்றி பாட்டு பாடப் போகிறேன். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே, விடுத்த வாய்மொழிக்கெங்களும் வெற்றி, வேண்டினேன கருளைகள் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே, விடுத்த வாய்மொழிக்கெங்களும் வெற்றி, வேண்டினேன கருளைகள் காளி. தடுத்து நிற்பது தெய்வதமேனும் சாகுமானுட மாயினும் அக்தை படுத்த மாய்ப்பள்ளருள் பெருங்காளி பாரில் வெற்றி எனக்கொரு மாறி. தடுத்து நிற்பது தெய்வதமேனும் சாகுமானுட மாயினும் அக்தை படுத்த மாய்ப்பள்ளருள் பெருங்காளி பாரில் வெற்றி எனக்கொரு மாறி, பாரில் வெற்றி எனக்கொரு மாறி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணுமாறுயிரும் என நின்றார் காளி தாய் எங்கென கருள் செய்தார். கண்ணுமாறுயிரும் என நின்றார் காளி தாய் எங்கென கருள் செய்தார். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கிலாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கிலாவோ. விண்ணுளோர் பணிந்தே வசையாரும் இந்த காளி பதங்களன் பார்க்கே. விண்ணுளோர் பணிந்தே வசையாரும் வெல்க காளி பதங்களன் பார்க்கே. ஏ. நன்றி.